ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுஜாதா அறிவழகன், அமுத சுரபிலேருந்து. சீசன் மாறிட்டே இருக்குது. நல்லா மழைக்காலம் வந்துடுச்சு. அடுத்தது குளிர்காலம் வரப்போகுது. பசங்களுக்கு லீவ் வருதோ இல்லையோ, இந்த சளி காய்ச்சல் இதெல்லாம் வந்து வந்துடும் அப்படிங்கிற பயத்தினாலே நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரிகாஷனரியாக அவங்களுக்கு வந்து வெந்நீர் கொடுக்கறது, ஏதாவது கஷாயம்லாம் போட்டு கொடுக்கறது அப்படின்றதெல்லாம் ஆரம்பிச்சிருவோம். இந்த கஷாயம் அப்படிங்கிறத கேட்டோடனேயே எல்லாரும் பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் தெரிச்சு ஓடிடுவாங்க. அதனால நம்ம அதில் ஏதாவது கொஞ்சம் இனிப்பு சுவைக்காக சேர்த்து வெள்ளை சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ இதெல்லாம் கலந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம தேன் கலந்து கொடுப்பாங்க. அதுலேயும் இந்த துளசி தேன் அப்படிங்கிறத கலந்து கொடுக்கும்போது அந்த இருமல், சளி இதுக்கெல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் இந்த துளசி தேன். தேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பேட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கும். என்னன்னா, நான் தேனை ஒரிஜினல் தேனாக வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க ஒரு சைக்கிள்லையோ இங்கெல்லாம் வந்து ஹனி கோம்போடையே வச்சு நான் உங்கள் கண்ணு முன்னாடியே தேன் புழிஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிலாம் கொடுத்துருப்பாங்க. அதை இவங்களும் வாங்கிட்டு போயிருப்பாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியும் அது வந்து ஒரிஜினல் தேனா இல்லை வந்து அது ஏதாவது சர்க்கரை பாகா அப்படிங்கிறது எல்லாமே. இது ஒரிஜினல் தேனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு நிறைய வழிமுறைகள்லாம் இருக்குது. அதில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஒரு மெத்தடில் இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு சின்னதாக இந்த மாதிரி ஒரு குழியாக இருக்கிற மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் கோல்டு வாட்டரை வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம தேன் விட போகிறோம். இந்த தேனை வச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டை எடுத்து இப்படி ஷேக் பண்ணுங்க. இப்படி ஷேக் பண்ணும்போது நல்லா பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், அந்த ஹனி கோம்போட ஷேப்பு, அதாவது அந்த ஹெக்ஸகனல் ஷேப்ஸ் மாதிரியே வரும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேன். ஸோ இந்த மாதிரி ஒரிஜினல் தேனாக நம்ம எடுத்துக்கும் போது அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். தேன் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம்னாலே இருமல், சளி இந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும்தான் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா கிடையாது. இந்த துளசி தேன் வந்து பார்த்திங்கன்னா லங்ஸ் ரிலேட்டடாக இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பிபி, சுகர் அப்படிங்கிறது ரொம்ப காமனாக ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த கல்லீரல் ரிலேட்டடாக பிரச்சனைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த லிவரை நல்லா அதோட ஃபங்க்ஷனை வந்து நல்லா மேம்படுத்துறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த துளசி தேன் ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த அளவுக்கு மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த துளசி தேனை கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாவே நம்ம அமுத சுரபியில் எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். நாங்களே கொடுக்க மறந்துட்டாலும் அமுத சுரபி குழுவில் இருக்கிறவங்க மழைக்காலம் வர ஆரம்பிச்சோடனே எப்போ எங்களுக்கு துளசி தேன் வாங்கி தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. துளசி தேன் வந்து எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி யூனிக்கான எந்த வித அடல்ட்ரேஷனும் இல்லாத ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தேவையா? எங்கள் அமுத சுரபி பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா அதில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.